Top News.
Apollo வில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்பே ஒரு வாரமாக ஜெ.வுக்கு காய்ச்சல், ஏன் கண்டுகொள்ளவில்லை? உடல்நலக் குறைபாடு காரணமாக சென்னை Apollo வில் அனுமதிக்கப்பட்ட ஜெயலலிதாவுக்கு ஒரு வாரமாக காய்ச்சல் இருந்ததாக மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெயலலிதா உடல்நலக் குறைபாடு காரணமாக சென்னை Apollo மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி உயிரிழந்து விட்டார். இந்நிலையில் மருத்துவமனையில் அவருக்கு எய்ம்ஸ் மருத்துவ குழுவினர் 5 முறை சிகிச்சை அளித்தனர். அது குறித்து எய்ம்ஸ் மருத்துவமனை ஒரு அறிக்கையை தமிழக அரசிடம் நேற்று அளித்தது. அதில், Apollo வில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்னர் ஜெயலலிதாவுக்கு ஒரு வாரமாக காய்ச்சல் இருந்தது. அவரது ரத்தத்தில் சர்க்கரை அளவானது 400 ஆக இருந்தது. அவருக்கு தவறான மருந்துகள் ஏதும் கொடுக்கப்படவில்லை என்றும், தாக்கியதற்கான அறிகுறிகள் ஏதும் இல்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹை சுகர் மற்றும் கடுமையான காய்ச்சல் இருந்த நிலையிலும் ஏன் மருத்துவமனையில் ஜெயலலிதா முதலிலேயே அட்மிட் செய்யப்படவில்லை என்ற சந்தேகமும் இந்த அறிக்கையின் மூலம் எழுந்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.